பூங்காவில் மீரா என்ற சுறுசுறுப்பான சிறுமி தினமும் வந்து ஊஞ்சல், சறுக்கு மரம் என அனைத்தையும் துடைத்து சுத்தமாக வைத்திருப்பாள். அதனால் பூங்கா காவலரான தாத்தா மீராவை பாராட்டுவார். ஆனால் கைவேலைகளில் திறமையான குமரனோ சோம்பேறித்தனத்தால் பாராட்டுகள் பெறாமல் மீரா மீது பொறாமை கொண்டான். ஒருநாள் மீரா துடைத்து வைத்த ஊஞ்சல் மீது குமரன் யாருக்கும் தெரியாமல் பிசுபிசுப்பான திரவத்தை கொட்டினான். பூங்காவில் வரவிருந்த விழாவுக்காக தாத்தா துருப்பிடித்த பழைய கிணற்று மேடையை வெள்ளையாக மாற்ற விரும்பினார். அப்போது குமரன் தாத்தாவிடம் சென்று மீராவால் அதை வெள்ளையாக மாற்ற முடியும் என்று பொய்யாக பெருமை பேசினான். மீராவை பழிவாங்கும் நோக்கில் அவன் இப்படி செய்தான். தாத்தா மீராவிடம் அந்த வேலையை செய்யச் சொன்னபோது மீரா ஒரு தந்திரமான யோசனையை கூறினாள். இவ்வளவு பெரிய மேடையை ஊற வைக்க ராட்சச அளவில் ஒரு பிளாஸ்டிக் தொட்டி தேவை. அதை குமரன் மட்டும்தான் செய்ய முடியும். குமரன் அதிர்ச்சியடைந்தாலும் தாத்தாவின் உத்தரவால் வெறுப்புடன் ஒரு வாரத்தில் உறுதியற்ற ஒரு தொட்டியை செய்து முடித்தான். விழா நாளில் தொட்டிக்குள் தண்ணீரை நிரப்ப ஆரம்பித்தபோது சோம்பேறியாக அவன் செய்த அந்த தொட்டி சடார் என்று வெடித்து சிதறி தண்ணீர் அனைவர் மீதும் தெறித்தது. தன் தவறை உணர்ந்த குமரனுக்கு தாத்தா அவனது சோம்பேறித்தனத்துக்காக புத்திமதி கூறினார். இந்த கதையின் நீதி என்னவென்றால், பிறர் மீது பொறாமை கொண்டு தீங்கு செய்தால் அதனால் ஏற்படும் கெட்ட பலன் நமக்கே திரும்ப வரும்.
இந்த கதை பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.